அது சக்சஸ் தான், ஏன் கவலைப்படுறீங்க? யா, ஓகே ஓகே, சரி, ஓகே, thank you. எப்பா யாரோ பாலான்னு வெயிட் பண்ணுறாரு, உள்ளே வர சொல்லு.
Okay sir.
Sir good morning.
Yes mister Bala, please be seated.
Sir.
என்ன யோசிக்கிறீங்க?
என் பேரு?
உங்கள் பேர் மட்டும் இல்லை, வெளியில் என்னை பற்றி நீங்கள் என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க எல்லாம் எனக்கு தெரியும். Please be seated.
Thank you sir.
எங்கள் ஆஃபீஸில் எல்லா ரூம்லேயும் சர்விலன்ஸ் கேமரா இருக்குது. நாம் பிஸ்னஸ் பேசுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சில விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆஸ் அ பிஸ்னஸ் மேன் பணத்தோட அருமையும் நேரத்தோட அருமையும் உங்களை விட எனக்கு நல்லாவே தெரியும். டைம் is gold பொதுவாக சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் my time is really gold. என்னுடைய 10 நிமிஷ வருமானம் இந்திய மதிப்பீட்டில் 1 லட்சம் ரூபாய். ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் உழைக்கிறேன். அதனால் ஒரு நாளைக்கு என்னுடைய வருமானம் 60 லட்சம். ஒரு மாதத்துக்கு 18 கோடி, ஒரு வருஷத்துக்கு 216 கோடி. பில்கேட்ஸ் சொன்ன மாதிரி, if you are born poor it is not your mistake, but if you die poor it is your mistake. உங்களுக்கு அர்த்தம் தெரியும் நினைக்கிறேன். ஏழையா பிறந்தா அது உங்க தப்பு இல்லை, ஏழையா இறந்தா அது உங்க தப்பு. அதே பாலிசியில் வாழ்றது தான் நானும். இப்போ நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களை வெயிட் பண்ண வச்சா அது என்னுடைய தப்பு. ஆனால் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்காமல் அனாவசியமாக வெயிட் பண்ணால் அது என்னுடைய தப்பு இல்லை. இப்போ சொல்லுங்க, உங்க டைம் வேஸ்ட் ஆகிறதுக்கு நான் காரணமா இல்லை நீங்க காரணமா?
நான் தான் சார் காரணம். என் மேலே தான் சார் தப்பு.
Okay, let us talk business. உங்களுக்கு 10 நிமிஷம் டைம் தரேன். What you want tell me. I am sorry mister Bala, இந்த ஆஃபரில் எனக்கு இஷ்டம் இல்லை.
சார், நான் சொல்கிற மாதிரி ஜாயின் வெஞ்சரில் ஃப்ளாட்ஸ் கட்டினா 100 கோடி லாபம் வரும் சார். அதில் உங்களுக்கு ஒரு 50 கோடி லாபம் வரும் சார். பல கம்பெனிங்க நான் நீன்னு போட்டி போட்டுக்கிட்டு வர்றாங்க. நான் உங்கள் கம்பெனி பெஸ்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறேன். நீங்கள் என்னடா?
சாரி மிஸ்டர் பாலா, நாங்கள் 300 வீடுகளுக்கு குறைஞ்சி கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி திங்க் பண்ணுறதே கிடையாது. That is our policy. எங்களுக்கு பணம் எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ பாலிசியும் முக்கியம். நீங்கள் புறப்படலாம்.
சார், நான் என்ன சொல்ல வரேன்னா,
மிஸ்டர் பாலா, உங்களால் எனக்கு 1 லட்ச ரூபா நஷ்டம். ஐ மீன், என்னுடைய 10 நிமிஷத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்க. நீங்கள் போகலாம். நீ வாப்பா.
யோ, என்னையா சொல்ற? ஷூட்டிங் கன்ஃபார்ம் இல்லைன்னா வேற படம் ஷூட்டிங் இருக்கா? ஏயா போய் சொல்ற? உன்னை எல்லாம் எவையா வேலைக்கு கூப்பிட போறான்? போனை வை, நாளைக்கு ஆபீஸுக்கு வந்து என்ன நேரில் பாரு, ஓகேவா? வை வை, வா வா. சை. ஆ
என்ன சுக்ரன் சார், ஷூட்டிங் கன்ஃபார்ம் ஆயிடும் ரொம்ப உறுதியா சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆ பின்ன பரத், உனக்கு தெரியாது இல்ல, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்ம எண்ணங்களோட தொகுப்பு தான் நம்ம வாழ்க்கையோட செயலா வெளிப்படும். நினைச்சுக்கிட்டே இருந்தா எந்த ஒரு விஷயமும் நடந்துரும்.
நீங்க சொல்றதுல எனக்கும் நம்பிக்கை இருக்கு சுக்ரன் சார். நம்ம டைரக்டர் எப்படி இந்த படத்தை எடுத்து முடிச்சிருவாரு, அந்த நம்பிக்கை எனக்கு 100க்கு 200% இருக்கு. ஆனா என்ன பாருங்க, ஆரம்பத்துல இத்தனை தடங்கல்கள் வருதுங்கிற வருத்தம் தான் அதிகமா இருக்கு.
இதுல வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல பரத். சினிமாவுல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
எனக்கு என்னன்னா, இப்போ நான் டைரக்ட் பண்ற இந்த படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு பதிலா பெரிய ஹீரோ பெரிய டைரக்டர் காம்பினேஷன்ல நம்ம டைரக்டர் வேற படத்தை ஆரம்பிச்சிருந்தாருன்னா அவருக்கு இந்த தேக்க நிலை வந்திருக்காது. ஃபைனான்ஸ் கிடைக்காம அவர் கஷ்டப்பட்டு இருந்திருக்க மாட்டாரு, அவருக்கு வேலை நடந்துட்டே இருந்திருக்கும். ஆனா அதை விட்டுட்டு என் படத்துல கான்சென்ட்ரேட் பண்ணதுனால தானே அவருக்கு இப்போ இந்த நெருக்கடி வந்திருக்கு. அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
சரி, நம்ம டைரக்டரோட போன படம் கூட என்னாச்சு? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. அந்த படம் ரிலீஸ் ஆகும்னு யாருக்காவது நம்பிக்கை இருந்துச்சா? ஏன் நானே நம்பிக்கை இல்லாம தானே இருந்தேன்.
அது அது வேற பிரச்சனை சார். அது ஒன்றும் ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தினால நிக்கிறீங்களே.
ஃபைனான்ஸ் பிரச்சனை கூட ஒரு வழியா தீந்துரும். ஆனா அந்த படத்தோட ஹீரோயின் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போயிட்டா. இனிமே நடிக்கவே வரமாட்டேன்னு அமெரிக்காவுக்கு ஓடி போய் செட்டில் ஆயிட்டால. அவ்வளவு ஏன், நம்ம டைரக்டர் அந்த படத்தை ஓரம் கட்டிட்டு அடுத்ததா என்ன பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டார்ல.
ஆமா ஆமா, அப்புறம் அந்த படத்தை கூட நல்ல விதமா ரிலீஸ் பண்ணிட்டோமே.
ஆமா, எப்படியோ ரிலீஸ் பண்ணிட்டோம். ஆனா ஹீரோயின் இல்லாம ஒரு கிளைமாக்ஸ் நீ சொன்னல, அதானே ஒர்க் அவுட் ஆச்சு. படமும் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அந்த ஹிட் தானே உனக்கு இந்த படத்தோட வாய்ப்பே கொடுத்துருக்கு.
ஆமா சுக்ரன் சார், ஆனா என்ன பாருங்க, வாய்ப்பு கிடைச்சும் அதை நல்ல விதமா எக்ஸிக்யூட் பண்ண முடியலையேங்கிற வருத்தம் வேதனை மனசுக்குள்ள போட்டு உறுத்திக்கிட்டு இருக்க. ஆனா ஒண்ணு சுக்ரன் சார், மனசு வலியும் வேதனையும் தான் ஒருத்தனை வெற்றியுடைய சிகரத்துல கொண்டு போய் வைக்கும். அதை நான் நம்புறேன். செதுக்குனா தானங்களே சிற்பம், இல்லைன்னா அது வெறும் கல்லு தானே.
அப்புறம் என்ன பரத், படத்தை நீங்க எப்படியும் ஜெயிக்க வச்சிருவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீ வேணா பாரு பரத், கண்டிப்பா இந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் கிடைக்கத்தான் போகுது.
எப்படியோ உங்க வார்த்தை பளிச்சு நீங்க சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னா என்னை விட அதிகமா சந்தோஷப்பட போறவங்க யார் இருக்காங்க?
அட கவலையப்படாத பரத், நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம்.
சரி சார். என்ன மாது சார், 4-5 நாளா உங்களை ஆளே காணோம், எங்க போயிருந்தீங்க?
உங்களுக்கே தெரியும் சார், காம்பவுண்டில் எல்லாரும் வீடு ஷிஃப்ட் பண்ணி புது வீட்டுக்கு போகிறான்ட்டு. அதே மாதிரி அக்காவும் அத்தையும் பேரும் மயிலாப்பூர்லேயே இப்போ இருக்கிற தெருக்கு 2 தெரு தள்ளி காரணீஸ்வரர் கோயில் ஸ்ட்ரீட்டில் புது வீடு பார்த்துருக்கா. அந்த ஷிஃப்டிங் ஒர்க்கு அது இதுன்னு பிஸி. அதனால தான் ஒரு 2-3 நாள் ஆஃபீஸ் பக்கம் வர முடியல.
ஓ, காரணீஸ்வரர் கோயில் பக்கத்துலயா?
ம்
ஆமா, லாலா சார் கூட உங்க வீட்டு பக்கத்துல தானே குடியிருக்காரு.
ஆமாம். அப்புறம் உமா உமா அம்மா இவாள்லாம் கூட அவளுடைய புது வீடு, அந்த சொந்த வீடு இருக்குல்ல, அதுக்கே குடி போயிட்டா.
நீங்க கூட எங்கேயோ சைதாப்பேட்டை பக்கம் தான் போயிருக்கேன்னு சொன்னேன் இல்லை?
சைதாப்பேட்டையில் இல்ல, டி நகர்ல பூஜா ஒர்க் பண்ற ஓல்டேஜ் ஹோமுக்கு ரெகுலரா டொனேட் பண்ற ஒருத்தர் இருக்காரு. பூஜா மேல அவருக்கு வந்து ரொம்ப நல்ல மதிப்பு. ஸோ வீடு இல்லாம கஷ்டப்படுறோன்னு உடனே அவங்களுடைய டி நகர் ஃபிளாட்டே எங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. நாங்க இப்ப அங்கதான் ஸ்டே பண்ணியிருக்கோம்.
ஓ, டி நகர்னா அப்போ உங்களுக்கு ரொம்ப சௌரியம். நம்ம ஆஃபீஸும் பக்கத்தில். நிஜமாவே ரொம்ப வசதி தான் சார் அது உங்களுக்கு.
அது ஒரு விதத்துல சௌகரியம் தான். ஆனா என்ன சொல்லுங்க, நம்ம காம்பவுண்ட் மாதிரி வராது மது சார். 1000 அசௌகரியங்கள் இருந்தாலும் அந்த காம்பவுண்ட்ல ஒரு ஜீவன் இருந்தது மது சார். நாள் முழுக்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அலைஞ்சு திரிஞ்சிட்டு மனசு முழுக்க கவலையோடையும் பாரத்தோடையும் நம்ம காம்பவுண்டுக்குள்ள நுழைஞ்சா கூட ஒரு மன நிம்மதி கிடைக்கும் பாருங்க. அப்படியே உள்ளுக்குள்ள லேசாயிரும். அந்த மாதிரி எங்கேயும் வராது.
கரெக்டாக சொன்னீங்க பரத் சார். நானும் இதே தான் ஃபீல் பண்ணேன். முந்தானத்தி லாலாவை பார்த்தேன், அவர் கூட இதான் சொன்னார். டேய், கனவுல அந்த வீடு வந்து என்னை இடிக்க போறாங்கடா, கடைசியாக எல்லாரும் வந்து ஒரு தடவை என்னை பார்த்துட்டு போங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கு மாது. ஃப்ரீ டைம் இருந்தா வாயேன், நான் நீ போய் ஒரு தடவை அந்த வீட்டை பார்த்துட்டு வந்துடலான்னாரு. சொல்லும்போது சின்ன குழந்தை மாதிரி தேம்பி தேம்பி அழுதுட்டாரு. எனக்கு கூட கண்ணில் ஜலம் வந்துட்டு லேசா.
மாது சார், நான் அங்க ஒரு வருஷம் தான் இருந்தேன். எனக்கே இவ்வளோ ஃபீலிங்கா இருக்கு. 20-30 வருஷமா அங்க இருந்தவங்களுக்குலாம் எப்படி இருக்கும்? இதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்ல, நான் நம்ம காம்பவுண்டுக்குள்ள வரும்போது ஆட்டோ டிரைவரா வந்தேன். வெளியில வரும்போது ஒரு படம் டைரக்ட் பண்ற சான்ஸ் கிடைச்சிருச்சு. ரொம்ப ராசியான காம்பவுண்டு சார் அது. இப்போ படம் ஃபைனான்ஸ் பிரச்சனைலாம் பாதியில நிக்கிறது அது வேற விஷயம். ஆனா வீடு நம்ம காம்பவுண்ட் என்னால மறக்கவே முடியாது.
வருத்தப்படாதீங்க சார், படம் என்ன ஜஸ்ட் நிற்குது அவ்வளோதானே, ஒன்றும் ட்ராப் ஆயிடலையே. நம்ம பெரிய டைரக்டர் ஃபினான்ஸுக்காக ரொம்ப சீரியஸாக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நிச்சயம் கிடைச்சிரும். கிடைச்ச உடனே நம்ம படத்தை ஆரம்பிக்க தான் போகிறோம். நிச்சயம் நீங்கள் ஜெயிக்க தான் போறீங்க.
ஏதோ நீங்க சொல்றபடி நடந்துச்சுன்னா சந்தோஷம்தான். சரி, லாலா சாரை பாத்தீங்கன்னா நான் அவரை ரொம்ப விசாரிச்சுதான் சொல்லுங்க. வாங்க போய் காஃபி சாப்பிடலாம். எதுக்கு இங்கே நின்னுக்கிட்டு?
சினிமாவில் சேர்ந்த பிறகு இந்த டயத்தில் காஃபிலாம் குடிக்கிறது இல்லைங்க.
அப்புறம் அதான் நான் பார்த்தேன், பயந்துட்டேன்.
ஒன்லி மில்க்கு ஜூஸ் தான்.
வாங்க.
இந்தாங்கப்பா.
ஒரு நிமிஷமா உட்காரு, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்கப்பா.
துபாயில் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போறோம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா?
ஆமா.
அது விஷயமா நான் துபாய் போகணுமா?
சரிப்பா, போயிட்டு வாங்க. எனக்கும் அம்மாவுக்கும் தான் தனியா இருந்து பழகி போச்சே.
சாரிம்மா, என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுவாளே, நான் ஏமாற்றக்கூடாது இல்லையா? நீயாவது வேலைக்கு போற, ஆனால் உங்க அம்மா நான் இருந்தும் இல்லாமல் இருக்கா. எல்லாரும் சேர்ந்து இருக்கிறத தவிர வேற சந்தோஷமே அவளுக்கு கிடையாதும்மா. இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, நீ தான் அவளுக்கு பெரிய சந்தோஷம்மா.
என்னால் சம்பாதிச்சு தான் கொடுக்க முடியும். உன்னால மட்டும்தாம்மா அவளை சந்தோஷமா வச்சுக்க முடியும். செய்வியாம்மா?
நான் எப்பவும் போல தானே இருக்கேன், எப்பவும் போல தான் நடந்துக்கிறேன். பாக்குறவ பார்வைதான் மாறி போயிடுது.
அம்மா, சொல்ல மறந்துட்டேனே, மகா இங்கே வந்திருந்தான்.